அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஆசிரியர் தகுதி தேர்வு தாள் 1 மற்றும் தாள் 2 2024 நோட்டிஃபிகேஷன் குறித்த தகவல் நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கலான்ட்டு இருக்கேன். இப்போ டிஆர்பி ஆனுவல் பேனர் 2024 மூன்றாவதாக குறிப்பிடப்பட்டிருந்த தேர்வு டெட் பேப்பர் 1 மற்றும் பேப்பர் 2. ஆனுவல் பேனரில் முதல் இரண்டு தேர்வுகளுக்கான அறிவிப்பு வெளிவந்து அதற்கான ப்ராசஸ் வந்து போயிட்டுருக்கு. அடுத்த தேர்வு வந்து டெட் பேப்பர் 1 பேப்பர் 2 தான். இப்போ வந்து ப்ரொமோஷனுக்கு கூட வந்து டெட்டு கம்பல்சரி பாஸ் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிறது நடைமுறையில் இருக்குது. அது வந்து கேஸ் போயிட்டுருக்கு. அதனால் கண்டிப்பாக டெட் எக்ஸாம் வந்து விரைவாக வந்து வச்சுருவாங்க. நம்மளுக்கு வந்து டென்டேட்டிவாக நோட்டிஃபிகேஷன் வந்து ஏப்ரல் 2024 தேர்வு ஜூலை 2024 நடைபெறும்னு சொல்லி நமக்கு ஆனுவல் பேனர் வந்து சொல்லியிருந்தாங்க. அந்த நம்ம அந்த குறிப்பிட்டிருந்த அந்த மாதத்தில் வேணால் கண்டிப்பாக மாற்றம் இருக்கலாம். நோட்டிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் அடுத்த மாதம், அதாவது ஜூன் மாதம் இறுதிக்குள்ளார வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. தேர்வு பொறுத்த வரைக்கும் ஆகஸ்ட் மாத இறுதியிலோ இல்லை செப்டம்பர் முதல் இரண்டாவது வாரத்திலோ தேர்வு நடைபெறுவதற்கான பாசிபிலிட்டி வந்து அதிகமாக இருக்குது. இது சம்மந்தமாக நம்ம வந்து டிஆர்பி டோல் ஃப்ரீ நம்பருக்கு தொடர்பு கொண்டு கேட்கும்போது அவங்க சொல்லக்கூடிய பதில், இப்போ வந்து இதற்கான ப்ராசஸ் வந்து போயிட்டுருக்கு. ஏன்னா அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் எக்ஸாமுக்கான ஆன்லைன் அப்ளிகேஷன் வந்து முடிவடைந்த பிறகு தான் இதற்கான அறிவிப்பு வந்து நம்ம கொடுப்போம்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா அது 15ஆம் தேதி வரைக்கும் டைம் இருக்குது. அதனால் நோட்டிஃபிகேஷன் வந்து கண்டிப்பாக வந்துடும் அடுத்த மாதத்துக்குள்ளே நம்ம நிச்சயமாக எதிர்பார்க்குறோம். இந்த ஒரு வாய்ப்பாக எடுத்துக்கொண்டு எல்லாருமே இந்த மினிமம் எலிஜிபிலிட்டி மார்க் வந்து கண்டிப்பாக வாங்கணும். ஏன்னா நம்ம வந்து இனிமேல் வந்து தேர்வு மூலியமாக தான் ஆட்களை வந்து நிரப்ப போகிறாங்க. அதாவது இடைநிலை ஆசிரியராக இருக்கட்டும், பட்டதாரி ஆசிரியராக இருக்கட்டும், எப்பெல்லாம் காலியிடங்கள் ஏற்படுதோ அப்போ வந்து அவங்க தேர்வு மூலியமாக தான் நிரப்ப போகிறாங்க. அப்படிங்கும்போது நம்ம எப்படியாவது மினிமம் எலிஜிபிலிட்டி மார்க் வந்து கண்டிப்பாக வாங்க முடியும். ஏற்கனவே தேர்வு எழுதினவங்க நமக்கு எந்த பாடத்தில் வந்து மதிப்பெண்கள் குறைவாக வந்துன்னு பாருங்கள். புதிதாக தேர்வு எழுத போகிறவங்களும் இதற்கு முன்பு நடைபெற்ற இந்த வினாத்தாள்லாம் பாருங்கள். ஈஸியாக 82 மார்க் அப்படிங்கும்போது எல்லாருமே கண்டிப்பாக எடுக்க முடியும். தேர்வு எழுதக்கூடிய எல்லாருமே இந்த முறை வந்து எலிஜிபிலிட்டி ஆகணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய விருப்பமாக இருக்குது. அதுக்கு கண்டிப்பாக ஒரு பிளான் பண்ணி படித்தாலே போதும். எல்லாமே நீங்கள் வந்து ஸ்கூல் புக்லேருந்து தான் எல்லா கொஷினுமே நம்மளுக்கு வருது. 150க்கு 82 மார்க் அப்படிங்கிறது கண்டிப்பாக எல்லாராலுமே எடுக்க முடியும். நம்பிக்கையோடு கான்ஃபிடென்ட்டோடு படிங்க. ஏன்னா டெட்டு பாஸ் பண்ணி என்ன ஆக போகுது அப்படின்னு நம்ம யோசிக்க வேணாம். நம்ம பிஜிடிஆர்பி தான் படிக்கணுங்கிற எய்ம் இருக்கிறவங்க கூட இதுவும் ஒரு நீங்கள் வந்து ஜஸ்ட்டு பாஸ் பண்ணிட்டீங்கன்னா இன்னொரு வாய்ப்பு வந்து உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். உங்களுடைய இதில் பாஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்கள் மேஜர்லேருந்து தான் ஃபுல் கொஷினுமே நமக்கு வந்து வரப்போகுது. அதே போல் இதற்கு முன்பெல்லாம் பார்த்தீங்கன்னா சென்ற முறை கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட் வந்து வச்சாங்க. அது வந்து மல்டிபிள் செஷனில் நடந்தது. ஒரு செஷனில் ஈஸியாக இருந்தது, இன்னொரு செஷனில் வந்து கொஞ்சம் டஃப்பாக இருந்துங்கிற மாதிரிலாம் சொன்னாங்க. இந்த முறை வந்து பார்த்திங்கன்னா ஒரே நாளில் பேப்பர் 1 வந்து ஒரு நாள், பேப்பர் 2 ஒரு நாள், தமிழ்நாடு முழுவதும் OMR முறைப்படியில் தான் தேர்வு நடைபெற போகுது. அதுவே நம்மளுக்கு வந்து ஒரு ப்ளஸ் தான், சரிங்களா? OMR முறைப்படி தான் இந்த முறை வந்து தேர்வு வைக்க போகிறாங்க. அதனால் இந்த முறை வந்து எப்படியாவது எல்லாருமே நீங்கள் தேர்ச்சி பெறணும். நீங்கள் ஒர்க் பண்ணிட்டு இருந்தாலும் பரவாயில்ல, கிடைக்கிற நேரத்தை முன்கூட்டியே திட்டமிட்டு இப்போவே படிங்க.
கண்டிப்பாக டெட்டு வந்து ஈஸியாக எல்லாராலுமே கிளியர் பண்ண முடியும். உங்கள் மேஜர் இருக்குது, அதல்லாத அடிஷ்னலாக தமிழ் இருக்குது, சைக்காலஜி, எல்லா பாடங்களுமே முக்கியத்துவம் கொடுத்து படிங்க. நிச்சயமாக எல்லாராலுமே கிளியர் பண்ண முடியும். நம்ம வந்து கண்டிப்பாக என்னால் முடிஞ்ச சப்போர்ட் வந்து நான் தொடர்ந்து உங்களுக்கு கொடுத்துட்ருப்பேன். அதனால் யார் யாரெல்லாம் இந்த டெட்டுக்கு படிக்கணும்னு விருப்பம் இருக்கோ இப்போவே படிக்க ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க. நம்மளுக்கு நோட்டிஃபிகேஷனுக்கு அப்புறம் பார்த்தோன்னா நாட்கள் வந்து இருக்கிறது பத்தாத மாதிரி தான் நம்மளுக்கு தோணும். ஏன்னா நம்ம ஸ்கூல் புக் வந்து முழுமையாக படிக்கணும் அப்படிங்கும்போது டைம் பத்தாது. அதனால் முன்கூட்டியே திட்டமிட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். நீங்கள் எல்லாருமே இந்த முறை வந்து ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்று அந்த தேர்ச்சி சான்றிதழை வச்சிருக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய விருப்பம். கண்டிப்பாக எல்லாருமே தேர்ச்சி பெற தான் போகிறீங்க. அனைவருக்கும் நன்றி.